நம்ம தவெக வந்து களத்துக்கு வரல, விஜய் அண்ணா களத்துக்கு வரல அப்படின்னு சொல்றோம். ஆனா களத்துக்கு வந்தாங்க அப்படின்னா அந்த இடம் வந்து கலையபுரமா தான் மிகப்பெரிய ஒரு ஒரு கிரௌட் வந்து சேருவாங்க.
ம்.
இன்றைக்கு மற்ற கட்சிகளுக்கு கூடக்கூடிய கூட்டம் கூட்டப்படக்கூடிய கூட்டம் அது. விஜய் அண்ணா வந்தார் அப்படின்னா நீங்க என்ன வேணா சொல்லுங்க, நீங்க ஸ்டார்டம்னு சொல்லுங்க, ஒரு நடிகரை பார்க்க வராங்கன்னு சொல்லுங்க, எதுவா இருந்தாலும் வருது இல்ல, அதுதான் முக்கியம்.
ம்.
இங்க மக்கள் நமக்காக ஒருத்தன் பேசுறான் அப்படின்னு சொல்லிதான் அவரை வந்து ஒரு தலைவரா ஏத்துக்கிறாங்க. நடிகரா அவரை திரையில விரும்பாதவர்கள் கூட இப்ப தலைவரா அவரை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. மெரினா கடற்கரையே போராட்டங்களுக்கு களத்துக்கு வந்தாருன்னா மெரினா கடற்கரை போல எக்மோர் முழுக்க வந்து மாறும்.
இப்ப விஜய் களத்துக்கு வந்தாருன்னா ஜல்லிக்கட்டு மாதிரி வந்துரும்ங்கிறீங்க.
சென்னை மற்ற மாவட்ட நிர்வாகிகளால குவியும். நீங்க விழுப்புரத்துல மாநாடு வந்து ஆர்கனைசா நடந்ததுல அந்த மாதிரி இங்க கூட்டம் குவியும். ஒவ்வொரு வீட்லயும் ஒரு ஒரு வாக்கு அப்படின்றது சாதாரண ஒரு ஒரு வாக்கு கிடையாது. அந்த ஒரு வாக்கு ஒரு வாக்கா மட்டும் வராது. அந்த ஒரு வாக்கு பல வாக்குகளை கொண்டு வரக்கூடிய வாக்கு, இளைஞர்களுடைய வாக்கு. மாணவர்கள் இன்னைக்கு வந்து தவெக பக்கம் நிக்கிறாங்க. அடுத்து முப்பது நாற்பது வருஷத்துக்கு அவர் வந்து டார்கெட் வச்சுதான் இன்னைக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. சோ அதை வந்து நம்ம ரொம்ப எளிமையா வந்து எடை போட முடியாது.
ம்.
தமிழ்நாடு உளவுத்துறை இப்ப எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா தவெக உளவுத்துறையா மாறிடுச்சு. தமிழ்நாடு உளவுத்துறை தமிழ்நாடு அரசனுடைய நலன் மக்களுக்கு போய் சேருதா, மக்கள்கிட்ட அரசுக்கு எப்படி அதிருப்தி இருக்குதா, இல்ல வந்து ஏதாவது ஆதரவு நிலைப்பாடு இருக்குதான்றதை கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி இல்ல.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தவெக தலைவர் விஜய் சிறிது நேரத்திற்கு முன்னாடி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. திமுக அரசு மீது குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாரு. நெல்லையில இருக்கக்கூடிய மீனவர்களுக்கு மானியம் மறுக்கப்பட்டிருக்கு, அதற்கு காரணம் அவங்க தவெகவை சேர்ந்தவங்க, அதனால மானியம் மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா வந்து யானை இருக்கு இல்லைங்களா, யானை வந்து மதம் பிடிச்சிருச்சுன்னு வச்சுங்களேன், அது என்னென்னமோ பண்ணும். தான் தலையிலேயே மண்ணவாரி கூட போட்டுக்கும். அந்த மாதிரி தான் தலையில மண்ணவாரி போட்டுக்கக்கூடிய ஒரு வேலையை திமுக அரசு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வருது. அவர்களுடைய அலங்கோல ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி அவர்களுக்கு எதிராக திரும்புது அப்படின்றத உணர முடியாத அளவுக்கு அவர்களுக்கு வந்து அதிகார போதை மதமா பிடிச்சிருக்கு. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் இது. இன்னைக்கு போட்ல அவங்க தமிழக வெற்றி கழகம்னு போட்டுக்கிட்டோ இல்ல கொடி கட்டிக்கிட்டோ போறதுன்றது அவங்களுடைய சொந்த போட்டு. அதற்கு மானியம் மறுக்கக்கூடியதுதான் சர்வாதிகார ஆட்சி.
இல்ல நிஜமாலுமே அப்படி நடக்குதா?
நீங்க இல்ல
ஏன்னா முதல்வர் அவர்களும் சொல்லியிருக்காரு, நாங்க வந்து வாக்கு அளித்தவர்களுக்கும் சரி வாக்கு அளிக்காதவர்களுக்கும் சரி பாரபட்சமே பார்க்காம எல்லாருக்குமே நாங்க செஞ்சுட்டு தான் வரோம், சோ நாங்க அதை பண்ண மாட்டோம் அப்படிங்கறத அவரும் தொடர்ந்து சொல்லிட்டு தான் வராரு.
இல்ல அவர் சொல்றாரே தவிர அது வந்து செயல்பாடுகளா களத்துல வந்து வேற மாதிரி தான் பிரதிபலிக்குது. நமக்கு வந்து அவருடைய வார்த்தைகள் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு.
ம்.
திமுகவுடைய பேச்சுகளும் மேடைகள்ல அவங்க பேசுறதும் முழங்குறதும் நம்ம கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். தன்னுடைய கட்சி மேடையில தன்னுடைய கட்சி நிர்வாகிகள்கிட்டயே என்னை தூங்க விட மாட்டேன்றீங்களேன்னு சொல்லி புலம்புனவர் தான் நம்ம முதல்வர்.
ம்.
அப்படிப்பட்ட செயல்பாடுகள் நடக்குறதுனால தான் அவர் புலம்ப ஆரம்பிச்சாரு. இப்ப என்ன அப்படின்னா, இது நேரடியா முதல்வர் சொல்லி இந்த உத்தரவுகள் நடந்திருக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அங்க இருக்கக்கூடிய அதிகாரி அங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை ப்ளீஸ் பண்றதுக்காக அவர் செஞ்சிருக்கக்கூடிய வேலை.
ம்.
ஆரம்பத்தில இருந்தே இந்த கட்சி ஆட்சிக்கு வந்து, திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து அதிகாரிகளுடைய செயல்பாடுகளால தான் இந்த ஆட்சிக்கு வந்து கெட்ட பேருன்றது நல்லா தெரியும். ஆனா அதை கண்ட்ரோல்ல எடுக்க வேண்டிய முதலமைச்சர் இங்க தூங்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
ம்.
இன்றைக்கும் இந்த செயல்பாடு முழுக்க முழுக்க தமிழக அரசுக்கு ஒரு ஒரு வெட்கி தலை குனிய வேண்டிய ஒரு விஷயம்தான். இதுதான் உண்மையான காரணமா இருந்தது அப்படின்னா இது தொடர போகுது. ஒரு ஆட்டோக்காரர் சொந்தமா ஆட்டோ வச்சிருப்பாரு, அவர் தமிழக வெற்றி கழகத்துடைய ஆதரவாளராகவோ நிர்வாகியாவோ இருக்கலாம். அவர் வந்து பின்னாடி தமிழக வெற்றி கழகம்னு போட்டோ இல்ல கொடி வச்சுட்டு போனோம் போட்டாங்களோ ஆட்டோவோட பர்மிட்டை கேன்சல் பண்ண போறீங்களா? கேப் டிரைவர் இருக்காங்க. இன்னைக்கு உழைக்கும் மக்கள் எல்லோருமே தமிழக வெற்றி கழகத்துடைய ஒரு ஆதரவு நிலைப்பாட்டுல இருக்காங்க.
ம்.
எல்லா கட்சிகளும் வந்து இன்னும் மாறப்போகுதுன்றது அது வருங்காலம், நம்ம பார்க்க தான் போறோம். ஆனா சாமானிய மக்கள், நீங்க பாதிக்கப்படக்கூடிய மக்கள் எல்லாருமே தமிழக வெற்றி கழகம் பக்கம் வந்து ஈர்க்கப்பட்டு அவர்களுடைய தொண்டர்களாக மாறிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கோடி உறுப்பினர்களை இன்னைக்கு சேர்த்துட்டு இரண்டு கோடி இலக்கு நோக்கி போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி இந்த மாதிரி நம்மளே வந்து விளம்பரம் தேடி கொடுக்குறோமே அப்படின்ற ஒரு புரிதல் கூட இல்லாத மாதிரி தான் திமுக செயல்பாடுகள் இருக்கு. இது முழுக்க முழுக்க சர்வாதிகார போக்கு தான். இவங்க என்னமோ பாயாசம் சொல்லிட்டாங்க, சர்வாதிகாரத்தை மட்டுப்படுத்துறாங்கன்ற மாதிரி பேசுறாங்க.
ம்.
ஆனா நீங்களும் சர்வாதிகாரத்துக்கு ஈக்குவலா தான் செயல்பட்டீங்கன்றத அவர் ரொம்ப ஆணித்தரமா சொல்றாரு. அதற்கு பல எடுத்துக்காட்டு நம்மளால பார்க்க முடியும். இப்பவும் இன்னைக்கும் திமுக அரசு எதிர்த்து பேசக்கூடியவர்களுக்கு இவங்க வாய் அடைக்கிற மாதிரி ஏதாவது செயல்பாடுகள் மூலமா செய்யறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படி கிடையாது.
ம்.
எதிர்த்து பேசி அவர்களை கொச்சப்படுத்தி விமர்சனம் பண்றதுக்கு மூன்றாம் தர பேச்சாளர்களை மேடையில் ஏற்றி விட்டு தான் இவங்க வந்து செயல்பாடுகளை காட்டிட்டு இருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடியா தான் மாறப்போகுது.
ஏன் இப்படி பண்றாங்க? அந்த அதிகாரிகளோட எண்ணம் என்னவா இருந்திருக்கும்?
அதான் அந்த லோக்கல்ல இருக்கக்கூடிய அந்த பாலிட்டிஷியன்ஸை ப்ளீஸ் பண்றதுக்கு இவர்கள் வந்து செய்யக்கூடிய பல ஊழல்களுக்கு, அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய பல ஊழல்களுக்கு அதிகாரிகள் துணை போறாங்க.
ஓகே.
அதிகாரிகளுக்கு தேவையானதை செஞ்சுக்கிறதுக்கு அந்த அதிகாரத்தை அவங்க பயன்படுத்தி அதை துஷ்பிரயோகம் பண்றதுக்கு இந்த அரசியல்வாதிகள் துணை நிற்கிறாங்க. இப்போ இந்த அஜித்குமார் மரணம், லாக்அப் மரணத்தை எடுத்துக்கங்க. அது லாக்அப் மரணம் இல்லை, அது கொலை தான். யாரோ ஒரு உயர் அதிகாரியினுடைய பேச்சை கேட்டு அவரை ப்ளீஸ் பண்றதுக்கு, அவருக்கு வந்து ஃபேவரா பண்றதுக்காக ஒரு அப்பாவியை கொண்டு போய் அடிச்சு சித்திரவதை பண்ணி லிட்டரலா கொலை பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்துல நீங்க எடுத்துக்கங்க, அதிகாரிகள் யாரை பேச கேட்கறாங்க?
ம்.
யாரையோ ஒருத்தரை குளிர்விக்கிறதுக்கு அவர்கள் வந்து என்ன செய்யறோம் அப்படின்றத தெரியாம நம்ம மேல என்ன வந்தாலும் கட்சி பார்த்துக்கும், ஆட்சியாளர்கள் பாத்துக்குவாங்க, நம்ம யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு மனப்பான்மை வந்து கிரியேட் ஆகுது இல்லையா? இதுதான் வந்து அரசுக்கு கெட்ட பேரு. நீங்க நீங்களே யோசிங்க, திமுக எப்ப ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க மேல வைக்கப்படக்கூடிய இந்த காமனான ஒரு பப்ளிக்கோடைய விமர்சனம் என்னவா இருக்கும்னா சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுரும் அப்படின்றது. இது காலங்காலமா இருக்குது திமுக மேல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு.
ம்.
இதனாலேயே பெண்கள் ஓட்டு திமுக பக்கம் போகாம ரொம்ப வருஷம் அவங்கள வந்து ஆட்சி கட்டளை ஏற விடாம செஞ்சது. ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில இருந்த வரைக்கும் ஒரு பெண்ணாக அவங்கள எல்லாருமே தான் தான் ஜெயலலிதா அப்படின்னு ஒரு பெண்கள் உணரக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது.
ம்.
அதே மாதிரி சட்ட ஒழுங்கு சீர்கேட்டால திமுகவுடைய ஒரு எதிர்ப்பு மனநிலை. சோ இப்படிதான் இவர்களுக்கு வந்து எதிர்ப்பு இங்க சம்பாதிச்சிருக்காங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் அதிகம். இது நம்ம ஒரு ஒரு தேர்தலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அது டபுள் மடங்காயிடும். அதனுடைய வெளிப்பாடு தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் பத்து வருடம் எதிர்கட்சியாக செயல்பட்டாங்க.
ம்.
திமுக சிறப்பான கட்சி, எதிர்கட்சியாக சிறப்பான கட்சி, தமிழ்நாட்டுக்கு ரொம்ப தேவையான கட்சி எதிர்கட்சியாக மட்டும். ஆளுங்கட்சியா வந்தது அப்படின்னா பாஜகவை விட மோசமான சர்வாதிகாரத்தை இங்க நம்ம பார்ப்போம். அதுதான் இந்த நாலு வருஷமா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இப்ப அந்த அதிகாரிகள் மேல ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்களா? ஏன்னா அப்படி சொல்லக்கூடாது இல்லையா? மானியம்ங்கிறது எல்லாருக்குமே பாரபட்சம் பார்க்காம வழங்கணும். ஆஹ் ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்களா? இதை அப்படியே விட்டுருவாங்க?
இல்ல, இது வந்து எப்படி எனக்கு தோணுது அப்படின்னா, இங்க அந்த அதிகாரிகள் யாருன்னு தேடி கண்டுபிடிச்சு அவன் ஏன் அதை பண்ணான்றதுக்கு இவங்க வேற ஒரு கதையை கட்டுவாங்க.
ம்.
அதுதான் வந்து நடக்க போகுது லிட்ரலி.
ம்.
அங்க வந்து இந்த காரணத்துக்காக தான் அவங்க மறுத்தாங்க, மானியம் கொடுக்கல அப்படின்றத விக்டிம் மேலேயே பழிய போடுறது. நீங்க இப்போ சமீபத்துல நான் திரும்பவும் உதாரணம் சொல்றேன்.
ஓகே.
நம்ம வேங்கை வயல்ல மலத்தை கலந்த தண்ணி, அதை கம்ப்ளைண்ட் பண்ணவர் மூன்று நாளா அந்த தண்ணியை குடிச்சவங்க. அந்த தண்ணியை யாரு கலந்தாங்கன்னு இவங்க குற்றம் சாட்டுறாங்களோ அவர்களே அந்த தண்ணியை குடிச்சிட்டு பாதிக்கப்பட்டவங்க.
ம்.
பாதிக்கப்பட்டவங்க மேல வந்து இவங்க வந்து அவங்களையே குற்றம் சாட்டுறது. இப்ப அஜித்குமார் அவருடைய சகோதரர் அவர் என்ன சொல்றாரு, ஒரு பிரஸ் மீட்ல வெளியே வந்து அவங்க பேசுறாங்க. அப்ப பேசும்போது என்ன சொல்றாருன்னா, எண்பது கிலோமீட்டர் தள்ளி எனக்கு வேலை கொடுத்துருக்கீங்க, அரசு வேலைன்னு சொன்னீங்க, அதுவும் அரசு வேலை இல்ல, அது ஒரு ஒப்பந்த வேலை தான்.
ஓகே.
அந்த இடத்துல நான் போய் வேலை செய்யணும்னா இங்கிருந்து எண்பது கிலோமீட்டர் நான் பயணம் பண்ணி போகணும். ஒரு ஒரு குக்கிராமத்துல இருந்து எண்பது கிலோமீட்டர் பயணம் பண்றது நம்மளுக்கு இங்க சென்னையில உட்காந்து நம்ம பேசலாம்.
ம்.
ஆனா எண்பது கிலோமீட்டர் ஒரு கிராமத்துல இருந்து பயணம் பண்ணணும், டெய்லி போயிட்டு வரணும் அப்படின்றது அது ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அப்படி ஒரு வேலையை நீங்க கொடுத்துருக்கீங்க. இன்னொன்னு, அவங்க கொடுத்த நிலமும் எங்க இருக்குன்னா காட்டு பகுதியில இருக்கு.
ம்.
இங்க இருக்கிற இடத்துல அவங்களுக்கு பட்டா கொடுக்குறது ஏதாவது கொடுத்தீங்கன்னா ஒரு நிவாரணமா இருக்கும். நீங்க ஒன்றும் சும்மா கொடுக்கல. நீங்க சொல்ற மாதிரி உங்க பாஷையில சொல்லணும் அப்படின்னா ஓசியில கொடுக்கல. நீங்க கொடுத்தது நிவாரணம்.
ம்.
நீங்க செஞ்ச தவறுக்கு நீங்க செஞ்ச பிராயச்சித்தம். அது என்ன ஒரு நீங்க கொடுத்தாலும் அது ஈடாகாது. ஆனா இதையும் கொடுத்துட்டு உனக்கு என்னப்பா சென்னையில எண்பது கிரவுண்ட்ல உனக்கு வீடு கொடுக்கணுமா, இல்ல வந்து இத்தனை மாடி வீடு கட்டி கொடுக்கணுமா, உனக்கு என்ன செக்ரட்டரியேட்ல வேலை கொடுக்கணுமான்னு சொல்லி நாலு பேரை வச்சு பேச வைக்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் தான் திமுக செய்யும். இப்ப இந்த கதைக்கு பின்னாடியும் அதாவது கதை தான் கட்ட போறாங்க, நடவடிக்கை எடுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இல்லையா. அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுத்திருந்தாங்க அப்படின்னா நான்கு வருடங்களா இந்த அதிகாரிகளுடைய ஆட்சி இங்க நடந்திருக்காது. இங்க திமுக ஆட்சி நடக்கிறதாவும் ஸ்டாலின் ஆட்சி நடக்கிறதாவும் அவங்க வந்து பேசிக்கிறாங்களே, அதிகாரிகள் ஆட்சி தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதிகாரிகள் மேல முதல் தடவை நடவடிக்கை எடுத்திருந்தா நீ இருபத்தைந்து லாக்கப் மரணம் நடந்திருக்காது. நீங்க முதல் லாக்கப் மரணத்தை மறைக்க போய் அதிகாரிகளை காப்பாத்த போய் சட்டமன்றத்திலேயே பொய் சொல்றக்கூடிய ஒரு முதல்வராகி எல்லா அதிகாரிகளுக்கும் பயம் விட்டு போச்சு. என்ன சொன்னாலும் முதல்வர் கேட்டுக்காருப்பா, அதெல்லாம் அதிகாரிகள் பாத்துக்குவாங்க, நம்ம மேலதிகாரி பாத்துக்குவாங்கன்ற ஒரு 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 யதார்த்த மனநிலைக்கு வந்துட்டாங்க. அதனால அவங்கள நடவடிக்கை எடுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இல்லை.
ஓகே. இப்போ லாக்அப் டெத் அஜித்குமாருக்கு வந்து நீதி கேட்டு தவெக போராட்டம் அறிவிச்சிருக்கிறீங்க. பதிமூன்றாம் தேதி போராட்டம் நடக்க இருக்கு. இப்போ விஜய் அந்த போராட்டத்துல கலந்து கொள்வார் அப்படின்னு பேசப்படுது. ஒருவேளை அவர் கலந்து கொண்டா அது எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தும்?
கண்டிப்பா சென்னையில ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் அப்படின்னு நம்ம யோசிச்சோம் அப்படின்னால இந்த ஜல்லிக்கட்டை தான் நம்மளுக்கு ஞாபகப்படுத்தும்.
ஓகே.
தமிழ்நாடு இளைஞர் கட்சி ஜல்லிக்கட்டு போராட்டத்துல இருந்து உதயமான ஒரு கட்சி. அத மாதிரி ஒரு போராட்டம் திரும்பவும் இங்க கூடிடக்கூடாதுன்னு இன்னைக்கு வரைக்கும் மெரினா மூடப்பட்டிருக்கு. மெரினா கடற்கரையே போராட்டங்களுக்கு காலத்துக்கு வந்தாருன்னா மெரினா கடற்கரை போல எக்மோர் முழுக்க வந்து மாறும்.
இப்போ விஜய் களத்துக்கு வந்தாருன்னா ஜல்லிக்கட்டு மாதிரி வந்துரும்ங்கிறீங்க.
சென்னை மற்ற மாவட்ட நிர்வாகிகளால குவியும். நீங்க விழுப்புரத்துல மாநாடு வந்து ஆர்கனைஸா நடந்ததுல அந்த மாதிரி இங்க கூட்டம் குவியும்.
ம்.
இதற்காகத்தான் இவங்க பர்மிஷனே கொடுக்காம அலகழிச்சாங்க, எங்கேயா ஊருக்கு வெளியே கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சாங்க. பட் ஆனா இன்னைக்கும் வந்து கசிய விடப்பட்ட செய்தி தான்.
ஓகே.
விஜய் அண்ணா வருவாரா அப்படின்றது தெரியல. விஜய் அண்ணா கலந்துகிட்டாரு அப்படின்னா அது வேற லெவல்.
ஓகே.
இப்போ இது கசிய விடப்பட்டதே வந்து பாத்தீங்கன்னா அங்க கூட்டம் அதிகமாகணும், இங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரணும், இவங்க வழக்கு போடணும்.
இதுதான் அடுத்து போராட்டங்களுக்கு இவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்க கூடாததுக்கு காரணம் தேடுறதுக்காக இவங்களே கசிய விடுறாங்க. விஜய் வர போறாரு, அங்க வந்தீங்க அப்படின்னா அவரை பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஆர்வத்துல கூட்டம் வரும்ன்றதுனால இவங்க கசிய விட போறாங்க.
ஓ.
தமிழ்நாடு உளவுத்துறை இப்ப எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா தவெக உளவுத்துறையா மாறிடுச்சு. தவெக என்ன நிலைப்பாடு செய்யறாங்க, என்ன அடுத்த நிகழ்வுகள் இருக்கு, அதற்கு திமுக எப்படி வந்து ஆஹ் ஒர்க் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கே தவிர, தமிழ்நாடு உளவுத்துறை தமிழ்நாடு அரசனுடைய நலன் மக்களுக்கு போய் சேருதா, மக்கள்கிட்ட அரசுக்கு எப்படி அதிருப்தி இருக்குதா, இல்ல வந்து ஏதாவது ஆதரவு நிலைப்பாடு இருக்குதான்றதை கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி இல்லை.
ம்.
முதல்வருக்கு எதை சொன்னா அவருக்கு வந்து மகிழ்ச்சியா இருக்குமோ சந்தோஷமா இருக்குமோ அதை மட்டும் அவர் காது கொண்டு போறாங்க. மற்றபடி பிரச்சனைகளை கொண்டு போறது இல்லைன்றதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.
ம்.
இந்த போராட்டமும் அனுமதி வாங்கி இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு அரசியல் கட்சிக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை உரிமை அப்படின்னா ஒரு ஒரு அவங்களுடைய நிலைப்பாடுகளை போராட்டங்கள் மூலமா, ஆர்ப்பாட்டங்கள் மூலமா, பொதுக்கூட்டங்கள் மூலமா மக்கள்கிட்ட கொடுக்கறது தான். இதுதான் வந்து எலெக்ஷன் கமிஷனும் கொடுத்துருக்கு, அரசியலமைப்பும் கொடுத்துருக்கு. அதுக்கே நீங்க நீதிமன்றம் போய் தான் வாங்கணும் அப்படின்னா ஒரு பெரிய கட்சிகள் போய் வாங்கிடும். எங்களை மாதிரி சிறிய சிறிய கட்சிகள்லாம் இந்த மாதிரி பர்மிஷன்ஸ்க்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். ஒரு ஒரு வழக்கு போடுறதுக்கு பர்மிஷன்ஸ் கொடுக்கறது இல்ல.
இல்ல, திமுக கூட்டணி கட்சிகளுக்கே வந்து பர்மிஷன் கொடுக்கறது. ம்.
அவங்களுமே வந்து கோர்ட்டுக்கு போய் வாங்குற நிலைமை தான் இருக்கு. அதாவது நிர்வாகம், ஒரு சரியான நிர்வாகம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்க போராட்டம் நடத்துங்க, உங்க சைட்ல இருந்து எந்த பிரச்சனையும் இல்லாம பாத்துக்குங்க, மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நாங்க பாதுகாப்பு கொடுக்குறோம்.
ம்.
இதுதான் ஒரு நிர்வாகம் செய்ய வேண்டியது. ஆனா நீங்க போராட்டம் பண்ணா பிரச்சனை வரும், எங்களால பாதுகாக்க முடியாது, எங்களால வந்து நீங்க ப்ரொடெக்ஷன் கொடுக்க முடியாது மக்களுக்கு அப்படின்னு கையை விரிக்கிறது வந்து கையாலாகத்தனம்.
ம்.
கையாலாகாத ஆட்சியாக தான் இன்னைக்கு வந்து நடந்துகிட்டு இருந்தது. அவங்களே மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு கா ஒரு காலத்துல இருந்தது மேடம், ஒரு போராட்டம் ஒரு ஆர்ப்பாட்டம் இருந்ததுன்னா அங்க கலவரம் வெடிக்கும், அடிதடி நடக்கும்.
ம்.
இதெல்லாம் இப்ப நடக்கிறது கிடையாது. இப்போ இந்த இந்த சோசியல் மீடியா யுகத்துல எது பண்ணாலுமே அடுத்து ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளால யார் பண்ணா எங்க இருந்து பண்ணான்றது எல்லார் போன்லயும் கையிலயும் போன் இருக்கு. அந்த போன் மூலமா தெரிய வந்துருது. எல்லா இடத்துலயும் சிசிடிவி கேமராஸ் இருக்கு. யாரும் அவ்வளவு சீக்கிரத்துல வந்து குற்றம் செய்ய போறது இல்ல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நம்ம இருக்கோம். இப்பவும் நீங்க பழைய நிலையே வந்து கடைபிடிக்கிறீங்க. ஆர்ப்பாட்டம் நடத்தினா ஆஹ் சமூக பிரச்சனை வரும், நீங்க பொதுமக்களுக்கு இடையூறா இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா நீங்க உங்களுக்கு நிர்வாக திறன் இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
அதுதான் கையாளாகத்தனத்தை தான் திரும்பவும் அவங்களே உறுதிப்படுத்துறாங்க. இந்த போராட்டம் மூலமா கண்டிப்பா இன்னைக்கு நம்ம அஜித்குமார் அவருடைய நியாயம் கேட்டு போராடுறாங்க. அடுத்தடுத்து இந்த நான்கு ஆண்டுகள்ல நடந்த லாக்அப் மரணங்கள், இது ஏதாவது நம்ம பேசுறோம், ஒரு இருபத்தஞ்சு பேர் இறந்திருக்காங்கன்னு நம்ம பேசுறோம். எத்தனை ஆயிரம் பேரு உயிரை கொடுக்காம கை கால் இழந்து எவ்வளோ பேர் உடல் உபாதைகளாக பாதிக்கப்பட்டு பல மாதங்கள் ஆஸ்பத்திரியில போய் சிகிச்சை எடுத்துக்கிட்டு சாதாரண வாழ்க்கையிலிருந்து இயல்பு வாழ்க்கையை வாழ முடியாம நிறைய பேர் வந்து ஊனமுற்றுலாம் இருக்காங்க இந்த லாக்அப் கொடுமைகளால. ஸோ அதெல்லாம் எவ்வளவு பேர் நம்ம கணக்கெடுத்தோம்னா நம்மளால வந்து அதை யோசிக்கவே முடியல. ஒவ்வொரு நாளும் நடக்குது. இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய வீடியோஸ் வந்து உலா வருது. பழைய வீடியோஸ்லாம் இப்போ உலா வருது. அந்த அதிகாரிகள்லாம் இப்போ வந்து பயத்துல இருக்காங்க, அன்னைக்கு நம்ம காப்பாத்திட்டாங்க, இன்னைக்கு யார் காப்பாத்துவாங்கன்னு தெரியலன்ட்டு.
ம்.
ஸோ இது எல்லாமே முடியணும் அப்படின்னா ஒரு இடத்துல நிப்பாட்டணும், ஒரு ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா இது மாதிரி ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு எதிர்ப்பு வரணும்.
ம்.
ஆளுங்கட்சி இதை எதிர்த்து அவர்களே நடவடிக்கை எடுத்திருந்தா இதுக்கு தேவையில்லை. எதிர்கட்சிகள் இதை எதிர்த்து பெரிய பெரிய அளவுல போராட்டங்கள் நடத்தியிருந்தா இந்த இந்த ஒரு பிரச்சனைகள் வந்து முடிவு வந்திருக்கும். ஆனா யாருமே பண்ணல. நீ ஆட்சிக்கு வந்தப்போ என்ன செஞ்சியோ அதே தான் நான் வந்து ஆட்சிக்கு வந்தாலும் நான் செய்வேன் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் மாற்று தேவைப்படுது இல்லை. இங்க தீர்வை நோக்கி நம்ம போகணும்ல, அந்த தீர்வை நோக்கி தான் விஜய் நான் போயிட்டு இருக்காரு நான் பாக்குறேன்.
ம். ஓகே. இப்போ edappadi palanisamy அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. அவர் பேசின பேச்சு இப்போ ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கோயில் பணத்தால கல்லூரிகள் கட்டலாமா, இது நியாயமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. ஆஹ் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலா வந்து நம்ம ஏதாவது ஒரு ஊருக்கு போறோம்னு வச்சுங்க, உதாரணத்துக்கு திருநெல்வேலி போறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாள் அங்கே தங்கணும் அப்படின்னாலே திருநெல்வேலி பாஷை கொஞ்சம் ஒட்டிக்கும், அந்த ஒரு ஸ்லாங் அப்படின்றது ஒட்டிக்கும். அங்கேருந்து சென்னை வந்தாங்கன்னா சென்னை ஸ்லாங்கை கொஞ்சம் ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி முழு சந்திரமுகியாவே மாறின ஒரு edappadi palanisamy தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு திராவிட இயக்கம் எந்த மாதிரி கோட்பாடுகளை நம்ம வந்து சுமந்து வந்தோம், அண்ணா மாதிரி பெரியார் மாதிரியான தலைவர்களை உருவாக்கி வந்த எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா மாதிரியான தலைவர்கள் வழி நடத்திட்டு வந்த ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளராக இருக்கும், முதல்வர் வேட்பாளராக இருக்கும், முன்னாள் முதல்வராக இருக்கும், நம்ம போய் இப்படி ஒரு பாஜக ஸ்டாண்ட் எடுக்கிறோமேன்றதை கூட உணர முடியாம ஒரு ஒரு ஸ்டாண்டை வந்து அவர் பேசிட்டார்.
ஆ. பாஜக வாய்ஸ்ல இபிஎஸ் பேசுறான்னு எடுத்துக்கலாம்.
பாஜக வாய்ஸ்ல பேசின மாதிரி தான் இருக்கு. அவர் வந்து அங்க கூடாரத்துல போய் போய் வர்றாரு இல்லையா, அந்த போயிட்டு வரும்போது அந்த ஸ்லாங் ஒட்டிக்கிட்ட மாதிரி பாஜகவுடைய மைண்ட் செட்டும் வந்து கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
எதாவது பேசி சர்ச்சையாகணும், இப்போதைக்கு ஏதாவது பேசி சர்ச்சையாகணும். ஏன்னா நடைப்பயணம் அவர் ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் மீடியா வெளிச்சம் பெருசா கிடைக்கல. அவர் போற இடங்கள்ல மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்க, விமர்சனங்கள் வருது, அவர் வந்து டிராமா பண்றாரு, ஷூட்டிங் பண்றாங்க, எல்லாமே வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் ஊடக வெளிச்சம் அவர் எதிர்பார்த்த அளவு கிடைக்கல அப்படின்னு யோசிக்கிறாரோ.
இந்த சுற்றுப்பயணத்துக்கு மாஸ் ஒரு கூட்டம் வந்துச்சு.
இல்ல கூட்டம் வரும்.
ம்.
நீங்க வந்து முன்னாள் முதலமைச்சருங்க, அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. அதிமுக இங்க வந்து முப்பது வருஷமா ஆண்ட ஒரு கட்சி, அவர்களுக்கு கூட்டம் சேர்க்கறது அப்படின்றது அவங்க ரெண்டு திமுக அதிமுகவுக்குமே வந்து கைவந்த கலை. எப்படி கூட்டம் சேர்க்கணும், எந்த மாதிரியான கூட்டம் சேர்க்கணும், அந்த கூட்டத்தெல்லாம் முன்னாள் அமைச்சர்கள் எப்படி ஆடு மேய்க்கிற மாதிரி விரட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னு நம்ம பார்த்தோம். ஸோ அவருக்கு இன்னைக்கு எடுக்க வேண்டிய ஸ்டாண்ட் என்ன அப்படின்னா, பாஜக ஆதரவுல நம்ம வந்து இப்போ கொண்டு போக போறோம், அடுத்து கூட்டணியில அவங்களோட ஜெல்லாக போறோம் போது அவங்களுடைய கருத்துக்களை வந்து பிரதிபலிக்கிற மாதிரி பல கருத்துக்களை அவர் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு ஏற்படுறாரு.
ம்.
இன்னொன்னு அப்பதான் அழுத்தம் அழுத்தம் வந்திருக்கும்ன்றது ஒண்ணு.
அழுத்தம் கொடுத்திருப்பாங்கங்கிறீங்களா?
இன்னொன்னு திமுக சைட்ல இருந்து ஏதாவது எதிர்ப்பு வந்தாதான் நம்மளை பத்தி பேச பொருள் ஆகுன்ற ஒரு விஷயம். இன்னைக்கு திமுக வந்து ஒரு ரெண்டு மூணு நாளா என்ன பேசிட்டு இருக்காங்க, மொத்தமே பழைய வரலாறுலாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க ஐடி விங்ல இருந்து.
ஓகே.
சோ இதுதான் வந்து அவர் எதிர்பார்த்தார், ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்.
ம்.
அதை வந்து பாஜக சைட்ல ஸ்டாண்ட்ல இருந்து அவர் எடுத்துட்டாரு. அவர் பேச வேண்டிய பல விஷயங்கள் வந்து இருக்கு. இந்த அஜித்குமார் மரணத்துக்கு அதிமுக என்ன பெருசா எடுத்தாங்கன்னு தெரியல. ஏன்னா அவர்களுக்கு குற்ற உணர்ச்சி இருக்கு. பெலிக்ஸ் ஜெயராஜுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்றத ரிட்டன் நம்ம கிட்ட கேள்வியா வருது, நம்ம பண்ண முடியல. அரக்கோணத்துல ஒரு ஆஹ் மாணவி ஒரு தெய்வ செயல் சொல்லிட்டு திமுக நிர்வாகி அவர் மேல வந்து ஜாமீன் கொடுத்துட்டு போனவர் அந்த பெண்ணை வந்து இன்னும் மிரட்டிக்கிட்டு இருக்காரு.
ம். ஓகே.
இந்த விஷயத்துக்கு வந்து அவங்க வந்து கையில எடுத்துருக்கணும். ஏன்னா அவங்க எம்எல்ஏ மூலமா வெளியே வந்த பிரச்சனை இது. அப்படியே அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை யார் இந்த சார்னு எடுத்தாங்கல்ல, அதை அப்படியே பாதியிலே விட்டாங்க.
ம்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் பாதியிலே விட்டுட்டு போனாரு. இப்ப பரந்தூர் விஷயத்த தவெகவும் விஜயனாவும் கையில எடுத்தாங்க. அடுத்தடுத்த கட்டத்துக்கு அது பரிமாணத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இவங்க ஆட்சியில இருக்கிறதுக்குள்ளால இந்த பிசினஸை முடிக்கணும் அப்படின்றதுல பரபரப்பா இருக்கு திமுக.
இப்ப பத்திரப்பதிவு நடத்துறோம், எல்லாரும் வந்துட்டாங்க, பதிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதே மாதிரிதான் தொடர்ந்து இங்க எதுக்கெல்லாம் மக்கள் பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாத்துக்குமே நான் குரல் கொடுப்பேன், எல்லா பக்கமும் நான் நிற்பேன் அப்படின்றத இன்னைக்கு வந்து ப்ரூவ் பண்ண வேண்டிய இடத்துல இருக்காரு விஜயண்ணா. நம்ம தவெக வந்து களத்துக்கு வரல, விஜயண்ணா களத்துக்கு வரல அப்படின்னு சொல்றோம். ஆனா களத்துக்கு வந்தாங்க அப்படின்னா அந்த இடம் வந்து கலையபுரமா தான் இருக்கும்.
ம்.
மிகப்பெரிய ஒரு ஒரு கிரௌடு வந்து சேருவாங்க. இன்றைக்கு மற்ற கட்சிகளுக்கு கூடக்கூடிய கூட்டம் கூட்டப்படக்கூடிய கூட்டம் அது.
ஓகே.
விஜயண்ணா வந்தார் அப்படின்னா நீங்க என்ன வேணா சொல்லுங்க, நீங்க ஸ்டார்டம்னு சொல்லுங்க, ஒரு ஒரு நடிகரை பார்க்க வராங்கன்னு சொல்லுங்க, எதுவா இருந்தாலும் வருது இல்ல, அதுதான் முக்கியம்.
ம்.
இங்க மக்கள் நமக்காக ஒருத்தன் பேசுறான் அப்படின்னு சொல்லிதான் அவரை வந்து ஒரு தலைவரா ஏத்துக்கிறாங்க. நடிகரா அவரை திரையில விரும்பாதவர்கள் கூட இப்ப தலைவரா அவரை விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு வீட்லயும் ஒரு ஒரு வாக்கு அப்படின்றது சாதாரண ஒரு ஒரு வாக்கு கிடையாது. அந்த ஒரு வாக்கு ஒரு வாக்கா மட்டும் வராது. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அந்த ஒரு வாக்கு பல வாக்குகளை கொண்டு வரக்கூடிய வாக்கு, இளைஞர்களுடைய வாக்கு. ஸோ மாணவர்கள் இன்னைக்கு வந்து தவெக பக்கம் நிக்கிறாங்க. அடுத்து முப்பது நாற்பது வருஷத்துக்கு அவர் வந்து டார்கெட் வச்சுதான் இன்னைக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதை வந்து நம்ம ரொம்ப எளிமையா வந்து எடை போட முடியாது.
ம்.
ஸோ edappadi palanisamy அவருடைய ஸ்டாண்ட்ல இருந்து மாறி இப்போ வந்து வேற ஒரு ஸ்டாண்டுக்கு, வேற ஒரு பரிமாணத்துக்கு முழு சந்திரமுகியா மாறின எடப்பாடி அவர்களை பாருன்ற மாதிரி தான் அவர் நிக்கிறாரு. ஸோ சீக்கிரமா அவருடைய சாயமும் வெளுக்கு தான் போகுது.
இந்த கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி எலெக்ஷன் வரைக்கும் தொடரும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, எனக்கு அந்த டவுட் இருக்கு. ஏன்னா வந்து ஆரம்பத்துல அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசும்போது எடப்பாடி அவர்கள் எதுவும் பேசவே இல்லை.
எதனால?
இது வரைக்கும் பிரஸ் மீட் கொடுக்கும்போதும் அவர் என்டிஏ என்டிஏன்னு தான் மென்ஷன் பண்றதே தவிர பாஜகவோட நாங்க இனம் இணக்கமா இருக்கோன்றது எதையும் சொல்லல.
ஓகே.
பாஜகவை விட்டு கூட்டணியை விட்டு வெளியே வரும்போது பேசின அமைச்சர்கள், சந்தோஷப்பட்ட அமைச்சர்கள் யாரும் இது வரைக்கும் பெரிய பிரஸ் மீட் எதுவும் கொடுக்கல, அதற்கு இசைவு கொடுக்கல.
ம்.
கிரவுண்ட்லயும் பாத்தீங்கன்னா பாஜக அதிமுக வெவ்வேறு அணிகள் மாதிரி தான் வந்து செயல்பட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல எப்படி இருந்தார்களோ அப்படிதான் இது வரைக்கும் இருக்காங்க. அதை வந்து ஜெல் பண்றதுக்கு நிறைய ட்ரை பண்றாங்க. பாஜக தலைவர்கள் நயினார் நாகேந்திரனை வச்சு பேச வைக்கிறதும், தமிழிசையை வச்சு பேச வைக்கிறதும் நிறைய போகுது.
ம்.
ஆனா வந்து இது கடைசி வரைக்கும் இதே நிலைமையில போகுமா அப்படின்ற ஒரு டவுட். எந்த நேரத்திலையும் இன்னைக்கு மூன்று முனையா நான்கு முனையெல்லாம் பேசிட்டு இருக்கோம் இல்லையா, ஐந்து முனையா போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன் பாஜகவை விட்டுட்டு
ஒருவேளை கூட்டணி முறிவு ஏற்பட்டதுன்னா தவெக அதிமுக சாத்தியமா இருக்குமா?
சி தவெக வந்து தெளிவுபடுத்திட்டாங்க, அவங்க ஸ்டாண்ட்ல வந்து தெளிவுபடுத்திட்டாங்க, விமர்சனம் பண்ணாங்க.
தவெக விமர்சனம் பண்ணாங்களே தவிர்த்து.
பட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தளபதி அவர்களுடைய தலைமையை ஏற்று வரக்கூடிய அணிகளுக்கு நாங்க வந்து கண்டிப்பா எங்களுடைய கதவு திறந்திருக்கோம் அப்படின்ட்டாங்க. ஏன் அந்த விஷயம் அப்படின்னா, இப்போ வந்து மறுபடியும் அதிமுக ஆட்சியை இங்க கொண்டு வந்து உட்கார வச்சு அதுக்கு கீழே ஒரு சப்பார்டினேட்டா போகணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு தான் இங்க ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஓகே. ம்.
அதிமுக ஆட்சியை கொண்டு வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு எதிர்கட்சியா உட்கார்ந்தாலுமே அதற்கப்புறம் விஜயகாந்த் அவர்களுக்கு நடந்தது, அவர் கட்சிக்கு நடந்ததெல்லாம் அவர் கண்ணு முன்னாடி வந்து போகும். ஏன்னா முதல் முறை அறிக்கையில அவர் சொன்னாரு, எனக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் கற்றுக் கொடுத்த பாடத்துல இருந்து நான் பாடம் கத்துக்கிட்டு தான் இங்க அரசியலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ இது எல்லாமே யோசிப்பாரு, தன்னுடைய கட்சிக்கு என்ன லாபம்ன்றது இல்லாம தமிழ்நாட்டுடைய நிலைமை எங்க போகும் அப்படின்றது.
ம்.
மறுபடியும் அதே ஊழல்வாதிகளை கொண்டு வந்து இங்க ஆட்சியில உட்கார வச்சு அவர்களுக்கு கீழே நம்ம இருக்கிறத விட நம்ம ஆட்சியில வாக்கு வங்கியை ஒரு சேர கொண்டு வந்து, திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கியை ஒரு சேர கொண்டு வந்து, திமுக பாஜக எதிர்ப்பை ஒரு சேர கொண்டு வந்து இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு ஜனநாயக ஆட்சியை கொடுக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஸோ அதற்கு அதிமுக இடம் கொடுத்து வெளியே வருமானது டவுட். ஸோ ஏன்னா எடப்பாடி அவருடைய ட்ராக் ரெக்கார்ட் நீங்க எடுத்து எடுத்து பாருங்க.
ஓகே.
அவர் முதலமைச்சர் பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் தனக்கு மேலே இருந்த சசிகலாவையும் அவர் விட்டு வைக்கல, தனக்கு இணையா இருந்த ஓபிஎஸ்ஸையும் அவர் விட்டு வைக்கல.
ம்.
இன்றைக்கும் கூட அதிமுக பாஜக கூட்டணியில அது வந்து இழுபறியா இருக்க ஒரே காரணம் இபிஎஸ் அவர்கள் தான்.
ம்.
அவர் மட்டும்தான் சுப்பீரியரா இருக்கணும், தனக்கு இணையா கூட யாரும் இருக்கக்கூடாதுன்னு ஒரு ஒரு நினைக்கக்கூடிய ஒரு மனப்பான்மையுடையவர். ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டின்னு வச்சுங்க, அது கூட இருக்கட்டும். பட் ஆனா அவர் இந்த கூட்டணிக்கு வந்து சபார்டினேட்டா வருவார்ன்றதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் சாத்தியம் இல்லை. ஸோ மற்ற கட்சிகளை மீன் பண்ணி தான் தவெக சொன்ன மாதிரி எனக்கு புரியுது. ஸோ மேபி நாம் தமிழர் வரலாம், அவர்களுடைய தொகுதி உடன்பாடு ஏற்படலாம்.
ஆனா அவர் சீமான் தான் சொல்லிட்டாரே சார், என் கொள்கை சுத்தமா வேற, செட்டே ஆகாது அப்படிங்கறத தொடர்ந்து இப்போ கடந்த சில தினங்களா அவர் அதை ப்ரூவ் பண்ணிட்டே வராரு.
அவரும் சொல்லிட்டாரு. சரி மேடம், நம்ம எலெக்ஷனுக்கு இன்னும் பத்து மாசத்துக்கு பின்னாடி இருக்கும்.
ம்.
ஏன்னா அந்த எலெக்ஷன் ஃபீவர்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய கருத்துக்கள்லாம் அன்னைக்கு நம்ம பார்க்கும்போது நம்மளா இப்படியெல்லாம் நடக்கும் நம்ம எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்ற ஒரு சேஞ்சஸ்லாம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எல்லோருக்கும் ஒரு பாயிண்ட் என்னவா இருக்குன்னா வெற்றி, ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல யார் எதெல்லாம் விட்டு கொடுக்கணும் விட்டு நிறைய கட்சிகள் விட்டு கொடுத்து தான் இன்னைக்கு இந்த நிலையில இருக்காங்க பல இடங்கள்ல. நீங்க விசிகாவை எடுத்துக்கங்க, காங்கிரஸ் எடுத்துக்கங்க.
ம்.
ஏன்னா ஒரு காலத்துல நாங்க ஆட்சியில இருந்த கட்சி, இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஒரு கட்சி, நாங்க ஏன் திமுகவோட வந்து சபார்டினேட்டா இருக்கணும்னு காங்கிரஸ் யோசிக்கல.
ம்.
அன்றைக்கு அறுபத்தி மூன்று நாயன்மார்களை நாங்க உள்ள அனுப்புறோம்னு சொல்லி யாரை எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்கள கூட்டணியில சேர்த்தாரு இந்திரா காந்தியை. இந்திரா காந்தி கூட்டணி சேர்த்து அறுபத்தி மூன்று சீட்டுகள் கொடுத்த காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு இருபது சீட்ல நிக்குது. சோ அவர்களுடைய வளர்ச்சி என்னன்றதையும் பார்க்கணும்.
ம்.
இங்க செயல்பாடுகள் ஒரு ஒரு கட்சிக்கும் தேர்தல் சமயத்துல அவர்களுக்கு என்ன லாபம், கட்சிக்கு என்ன லாபம், இங்க ஆட்சியை பிடிக்க முடியுமா, வெற்றி யார் பக்கம் இருக்கு, இது எல்லாத்தையும் சேர்த்துதான் அணிகள் சேரும். அப்படி சேரும் போது எது வேணாலும் மாறலாம்.
Okay.
நம்மளால வந்து இதுதான் நடக்கும் அப்படின்றது இன்னைக்கு நம்ம யூகிக்கவே முடியாது. அரசியல்ல எதுவுமே சாத்தியம் அப்படின்றது யதார்த்தம்.
Okay sir, thank you.
Thank you.